ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்ன T N P S C and group ten group ஃபோர்க்காக prepare பண்ணிட்டுருப்பீங்க. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா study plan தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே வரைக்கும் பார்த்தாச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் பாலிட்டியில் இன்னையோட ஆறு லெசன் வந்து ஃபினிஷ்ட் ஆகிட்டு, ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நான் என்ன படிக்க போகிறேன் அப்படின்னா, அதாவது பத்து டு பன்னெண்டு, ஓகேங்களா? நல்லா கேட்டுக்கோங்க. பத்து டு பன்னெண்டு வந்து live class வந்து வருவேன், ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து பாலிட்டியில் இது வரைக்கும் முடித்த ஒன்லேருந்து சிக்ஸ் லெசன் எல்லாத்தையும் படிக்கிறதுக்காக, ஓகேங்களா? கொஸ்டின் கேட்குறதுக்காக இல்லை, படிக்கிறதுக்காக, நம்ம ஒன்றா சேர்ந்து படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக பத்து டு பன்னெண்டு வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு live class வர போகிறேன். ஸோ அதில் வந்து நான் படிக்க தான் போகிறேன், ஓகேங்களா? உடனே கொஸ்டின் கேளுங்க கொஸ்டின் கேளுங்கன்னு சொல்லாதீங்க, நான் வந்து படிக்க போகிறேன். அதை வந்து உங்கள் நீங்கள் நீங்களும் அந்த உங்கள் வீட்டிலேருந்து படிக்கும்போது கொஞ்சம் சரி ஓகே ஒரு டீமாக படித்த மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக வந்து இந்த பிளானிங், ஓகேங்களா? ஜிஎஸ்சில் பாலிட்டியில் ஒன்றுலேருந்து ஆறு லெசன் வந்து நோட்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த நோட்ஸை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா பத்து டு பன்னெண்டு, பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை காலையில் லைவ் கிளாஸ்க்கு வந்து வருவேன், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நான் மேக்ஸ் வந்து ஆஃப்டர்நூன் வந்து என்ன பண்ணுவேன்னா மேக்ஸ் வந்து பார்ப்பேன், எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப், ஓகேங்களா? ஓகே. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னது அப்படின்னா, அந்த மேக்ஸ் வந்து கேட்டிங்கல்ல, ஸோ நான் வந்து என்னென்னா இந்த மெத்தடு தான் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து நான் இப்போவே சொல்லிடுறேன், எனக்கு டைம் வந்து கம்மியாக தான் இருக்குது. நானும் ஹவுஸ் ஒய்ஃப் தானே. ஸோ உங்களுக்கு தெரியும் ஒர்க் வந்து எவ்வளோ அதிகமாக இருக்கும், பேபியை பார்க்கணும். ஸோ அதனால் ஸோ எனக்கு டைமிங் வந்து மொத்தமே கம் ரொம்ப கம்மியான ஹவர்ஸ் தான் இருக்கும். ஆல்ரெடி நான் என்னென்னலாம் ப என்னென்ன டைம் படிப்பேன்னு சொல்லி போட்டிருப்பேன், அதை விட எனக்கு கம்மியான டைம் தான் கிடைக்கும். ஸோ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது மாதிரி இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் போட்டேன்னா இது மாதிரி எழுதி வச்சிருவேன். எழுதி வச்சுட்டு அதில் நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ண போகிறேன், எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், ஓகேங்களா? இந்த மெத்தட் தான் என்னால் பண்ண முடியும். இப்போ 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 நாற்பத்தஞ்சு எழுபத்தஞ்சு இருக்கா? ஸோ இதுக்கு எல்சிஎம் பார்க்க போகிறோம். So forty five seventy five, so ரெண்டையும் ஒரே டைம் இந்த மாதிரி இந்த மெத்தடில் தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். சொல்லிக் கொடுக்க போகிறேன்னு இல்லை, இது வந்து ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து நாலு சேனல் அஞ்சு சேனலை வந்து ஃபாலோ பண்ணி தான் நான் வந்து மேக்ஸ் பார்க்குறேன். ஸோ நான் மேக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு சொன்னீங்க, அதனால தான் நான் இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேனே தவிர இந்த இந்த சேனலை பார்த்தா நான் ரெஃபர் பண்ணுறேன்னு நான் ஓப்பனாகவே சொல்லிடுவேன். நான் வந்து என்னென்ன சேனலை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, இஆர் தங்கமுத்து சார், அப்புறம் உமா டிஎன்பிஎஸ்சி, கிருஷோபா அகாடமி, துரோணா அகாடமிக்கு வந்து ரிவிஷனுக்காக இதை தான் நம்ம வந்து இந்த அகாடமி ஷெடியூலில் தான் நான் இந்த மேக்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். அவங்கள பார்த்தா நான் ரெஃபர் பண்ணுறேன்னு முன்னாடியே அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஸோ வந்து இந்த மெத்தட் ஓகேவான்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இல்லை வேண்டாம் நாங்கள் வேறு சேனல்லே பார்த்துக்குறோம் அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் தயவு பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? அப்போ தான் என்னால் வந்து இது பண்ண முடியும். இந்த ஒரு லாஸ்ட்டாக ஒரு ஒரு கேர்ள் வந்து கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காக தான் மோஸ்ட்லி நான் வந்து இது பண்ணேன். சரி ஓகே, இந்த ஐடியா வந்துச்சு, அதனால் இந்த மெத்தட் வந்து ஓகேவா இல்லை வேண்டாம் அப்படின்னா நான் வந்து கம் இந்த மேக்ஸ் செஷன் வந்து போடலை, ஓகேங்களா? இந்த மெத்தட் தான் என்னால் போட முடியும். வேறு டைம் வந்து எனக்கு பத்தலை. நான் எழுதி நோட் பண்ணி உங்கள்கிட்ட போட்டேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ இதில் ஆல்ரெடி நான் போட்டதை உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் இதுதான் இன்றைக்கி போட்டு பார்த்துருக்கேன். ஸோ இப்போ இதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாளைக்கு என்ன போட்டு பார்த்தனோ அதை நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ இது மாதிரி டெய்லி ஒரு டென் சம்மோ இல்லை ஃபைவ் எயிட் சம்மோ இல்லை ஃபைவ் சம்மோ என்னால் முடிஞ்சதை நான் போடுவேன், ஓகேங்களா? இந்த மெத்தட் ஓகேவா இல்லையா? ஓகே, இந்த மெத்தடு படியே சொல்லிதாங்க சொல்லுங்கள் அப்படின்னா, நீங்கள் இப்போ என்ன படிச்சீங்களோ அதை சொல்லுங்கள் அப்படின்னா ஓகே, நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸும் போடுவேன். இல்லை இந்த மெத்தட் நாங்கள் பார்க்குறதுக்கு நாங்கள் வேறு சேனலே பார்ப்போம் அப்படின்னா நீங்கள் ஓகே, நோ ப்ராப்ளம், அதை பார்த்துக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து கன்வீ உங்களுடைய இது வந்து முக்கியம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் என்னோடய டைமும் எனக்கு முக்கியம் இல்லை. ஸோ அதுக்காக சொன்னேன், ஓகேங்களா? Okay, bye.